ஆமாம், என்ன கதிர் கொடுக்குறீங்க?
அது அங்கே வாங்க போகணும் ஐயா, ஒன்று நூறுரூவா.
ஆ, என்னத்துக்கு உயரம் கொடுக்கணும் கதிர்?
அது கொண்டு போய் வீட்டை சாமி அறைக்கு கொண்டு கட்டி வைங்க.
ஆ,
அடுத்த வருஷம் அவர்கிட்ட சேர்ந்து முடிச்சா கட்டுங்க.
என்ன பலன் கிடைக்கும் அதனால?
உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை முருகப்பெருமான் தருவார்.
சரி, அதை மாதிரி கட்டு. சரி அம்மா, ஓகே. நாங்கள் இன்றைக்கு அங்கே நிற்கிறோம்னா தை தைப்பூச தினத்தன்றில் பருத்துறையில் உள்ள சிவன் கோயில் அடியில் நிற்கின்றோம். இங்கே பார்த்தா என்னென்னு சொன்னால் அந்த கதிரெல்லாம் அந்த சிவன் ஆலயத்தில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை என்னென்னு சொன்னால் அந்த ஒரு நாணமாம் தைப்பூசத்தில் முருகப்பெருமானை நினைத்து வீட்டு சாமி அறையில் வாகனங்களில் கட்டி வைத்தால் அது ஒரு நாணமாக ஒரு இது நடைபெறுமாம். அது அடுத்த தைப்பூசத்தில் திருப்பி மாற்றி கொள்ள மாற்றி வைக்கலாம் என கூறப்படுகின்றது. இங்கே பார்த்தா எல்லாருமே எல்லா பக்தர்களுமே இந்த முருகப்பெருமானுடைய அந்த நெற்று கதிரை கொண்டு வருவதை காணக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. தைப்பூச தினத்தன்றில் இது ஒரு சம்பிரதாய ஒரு சமய நெறி பூசையாகவும் இது வழிபட வழிபடப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பது தெரிய வருகின்றது.